இது வந்துட்டு டெஸ்ட் ரிசல்ட் வந்துட்டு பாசிட்டிவ்னு வந்திருக்கு. இவரு இவரும் வந்துட்டு இந்த ட்ரக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காருன்னு சொன்ன உடனே வந்துட்டு ஷாக் ஆயிறாங்க தமிழ். இதுக்கு வாய்ப்பே இல்லை சார், ஏதோ தப்பாக வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஏமா உன் முன்னாடி தானமா எடுத்துகிட்டு போனாங்க, இதெல்லாம் வந்துட்டு ரொம்பவே தப்பு, இப்போ அவர் வெளியே விட முடியாது, ஒழுங்காக வெளியே போன்னு சொல்கிறாங்க. அப்புறம் தமிழ் யோசிச்சுக்கிட்டே அப்படியே வரும்போது அந்த உள்ள ரூமில் வந்துட்டு ஆல்ரெடி வாங்கி வச்ச அந்த ட்ரக்ஸ்க்கான இது வந்துட்டு போட்டு வச்சுருக்காங்க. அதை பார்த்தோன்னே இவங்க இவங்களுக்கு ஒரு டவுட் வந்தது, ஒரு வேளை இது வந்துட்டு போலீஸாக பண்ண வேலையாக இருக்குமோன்னு யோசிக்கிறாங்க. டக்குன்னு என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டே வெளியே வராங்க. அப்போ சேதுவும் இவங்களும் வராங்க. அப்போ போலீஸ்கார் வந்துட்டு இன்ஸ்பெக்டர் வந்து கான்ஸ்டபிள் கிட்டே சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துச்சா அந்த அம்மா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இன்னும் இல்லை சார், ரெடி ஆகிட்டு இருக்குன்னு சொன்னாங்க, எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பசிக்குது அப்படின்ற மாதிரி அவர் இது பண்ணிட்டு இருக்க உடனே அந்த சாப்பாடு எங்கே கொடுப்பாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நேராக வந்துட்டு அங்கே போகிறாங்க. நம்ம தமிழ் போயிட்டு எங்களுக்காக ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு கெஞ்சுறாங்க. அவங்க முதல்ல முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அங்கேருந்து பொண்ணு வந்துட்டு பாவம் ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லிட்டு சொல்ல சரின்ட்டு ஹெல்ப் பண்ணுறாங்க. இவங்களே வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வராங்க. தமிழே வேஷம் போட்டுக்கிட்டு அப்படியே முக்காடு போட்டுக்கிட்டு சாப்பாடு எடுத்து போய் இன்ஸ்பெக்டர் கிட்டே கொடுக்க, அப்புறம் நேற்றோட டிஃபன் பாக்ஸ் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளே இருக்குமா போய் எடுத்துக்கோன்னு சொல்கிறாங்க. இவங்க நேராக போயிட்டு அந்த அந்த ட்ரக்ஸ் இது வச்சுருக்க பறிமுதல் பண்ணி வச்சுருந்த ஆல்ரெடி பறிமுதல் பண்ணி வச்சுருந்ததை எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு அதில் வந்து எயிட் எயிட் ஹண்ட்ரட் கிராம்ஸ்னு போட்டிருக்குது. ஆனால் வந்துட்டு அங்கே இருக்க வெயிட் மிஷினில் வெயிட் போட்டு பார்க்குறாங்க. பார்த்தா ஐநூறு தான் இருக்குது. அதை ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க கரெக்டாக. ஓ இதான் விஷயமானு புரிஞ்சுக்கிட்டு அப்போ முந்நூறு கிராம் வந்துட்டு வீட்டிலேருந்து எடுத்த மாதிரி காமிச்சிருக்காங்கன்றது தெரிஞ்சுக்கிறாங்க. இங்கே போலீஸும் வந்துட்டு அந்த மினிஸ்டர்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதை கே அதை வந்துட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. உடனே இவர் வந்துட்டு யாரோ சொல்லி தான் இதை செஞ்சுருக்காங்கன்னு தமிழ் புரிஞ்சுக்கிறாங்க. உடனே வெளியே வந்துடுறாங்க. பணத்தை வாங்கிக்கிட்டு தமிழ் வந்துட்டு சாப்பாடு கொடுத்ததுக்கான பணத்தை வாங்கிட்டு வெளியே வந்து சேதுக்கிட்டேயும் கேடிக்கிட்டேயும் வந்துட்டு அவங்கள ஒரு விஷயம் செய்ய சொல்லி சொல்கிறாங்க. அவங்களும் வந்துட்டு வேஷம் போட்டுக்கிட்டு இந்த இன்ஸ்பெக்டர் போகிற வழியில் நிப்பாட்டி நான் உங்களை செக் பண்ணோம், நாங்கள் வந்து ஐயர் அஃபிஷியல்னு சொல்லிட்டு சும்மாவே ஐடி கார்டு ஏதோ ஒன்று காமிச்சு ஏமாற்றி உங்களை செக் பண்ணோன்னு சொல்கிறாங்க. அவர் வந்துட்டு பேக்கெட் ஃபுல்லாக பணம் வச்சுருக்காரு, அந்த மினிஸ்டர் கொடுத்த பணத்தை. இந்த பணம் வந்து நீங்கள் லஞ்சமாக வாங்கியிருக்கீங்க, உங்களை வந்துட்டு அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இது பண்ண, எப்படி இந்த பணம் வந்துச்சு, உண்மையை சொன்னால் வந்துட்டு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்ல, அவர் வந்துட்டு இந்த மாதிரி இவர் தான் கொடுத்தாரு, அந்த ஜெகதாம்பாலோட பேரனை வந்துட்டு அரெஸ்ட் பண்ண சொல்லி எனக்கு பணம் கொடுத்தாரு, நாங்களும் ட்ரக்ஸு சும்மாவே நாங்களே எடுத்துகிட்டு போய் வச்சு அவரை தப்பான ஒரு மாதிரி காமிச்சு இது பண்ணிட்டோம்னு சொல்கிறாங்க. இதை வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிறாங்க ரெண்டு பேரும். கரெக்டாக வந்துட்டு வீடியோ ரெக்கார்ட் பண்ணிவிட்டு தமிழ்கிட்ட வராங்க. போலீஸ் ஸ்டேஷனில் வந்துட்டு டிஐஜி வராரு. டிஐஜி வந்துட்டு இன்ஸ்பெக்டரை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு இதெல்லாம் என்ன வேலைன்ட்டு வீடியோவோட காமிக்க அப்புறம் உள்ளே இருக்க அந்த ட்ரக்ஸையும் வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்புறம் செக் பண்ணிட்டோன்னே இன்ஸ்பெக்டர் ஒத்துக்கிறாரு. அப்புறம் அவர் மேலே நடவடிக்கை எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற சிபியை வந்துட்டு வெளியே விட சொல்கிறாங்க. சிபியை கூட்டிகிட்டு தமிழ் வந்துட்டு வந்துடுறாங்க. வந்தோடனே அவங்க அம்மா அழுதுகிட்டே என்னடா இது, இப்படி ஆயிடுச்சு சம்யுக்தா உனக்கு அவ்வளோதாண்டி, நீ முதல்ல வீட்டை விட்டு வெளியே போனால் அவங்க மாமாவும் அம்மாவும் சொல்ல இல்லை வேண்டாம் இருங்கன்னு சொல்லிட்டு சிபி தடுத்துடுறாரு. இங்கே பாரு சாம், நீ ஏதோ தெரியாமல் தான் பண்ணிட்டேன், ஆனால் வந்துட்டு இனிமேல் இந்த மாதிரியெல்லாம் பண்ணாத, இந்த வீட்டுக்கு பிரச்சனை வர மாதிரின்னு சொல்லிடுறாங்க. இது எல்லாத்துக்கும் தமிழ் தான் காரணம், ரிலீஸ் பண்ணி கூட்டிகிட்டு வந்ததுக்கு எல்லாத்துக்கும்னு கேடி சொல்கிறாரு. ஆனால் யாரும் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் உள்ளே போன பிறகு சிபி போயிட்டு தமிழுக்கு thanks சொல்கிறாரு. ரொம்ப thanks, நீ இல்லைன்னா வந்துட்டு ஜன ஜனம்மா சம்பாதிச்சிருந்து மொத்த இதுவுமே போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நன்றி சொல்கிறாரு. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.